அப்புறம் இங்கே மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் வந்ததுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அப்படியே எல்லாரும் இது பண்ணிட்டோம், சந்தோஷம் ஆயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் கூலிங் வந்து ஆயிடுச்சு, எல்லாம் நல்லா ஆயிடுச்சு. ஒருவேளை நான் நினைக்கிறேன் நம்மளுடைய மதிப்புக்குரிய டாக்டர் கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் தான் இந்த கூலிங் வந்திருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா because sir வந்து எனக்கு இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 2010லேருந்து நினைக்கிறேன். சார் வந்து எங்களுக்கு இதே மாதிரி ஒரு ப்ரோக்ராமுக்கு சார் வந்து என்னை சீஃப் கெஸ்ட்டாக என்னை இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் அதுக்கு வரோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து வேர்ல்ட் டொபாக்கோ டேவோட செலிப்ரேஷன். அப்போ தான் நாங்கள் வந்து சாரோட இணைஞ்சி நம்மளுடைய திரைப்பட நடிகை மூத்த நடிகை அவர்கள் வடிவுக்கரசி அம்மாவோட சேர்ந்து ரேலி பண்ணோம். வெரி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் ஒரு புகையிலை எதிர்ப்புக்காக பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு அது. அப்போதான் எல்லாருமே திருச்சியை இப்படி திரும்பி பார்க்குறாங்க, என்னது இது இப்படி புகையிலைக்காக ஒரு நிகழ்வு, ஹர்ஷமித்ரா அந்த பேர் வேற வித்தியாசமா இருக்கு, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சவங்க அன்னைக்கு இப்படிதான் பார்த்தாங்க. இன்னைக்கு இப்படி பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு ஹர்ஷமித்ரா வந்து உயர்ந்திருக்கு. உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா எதை வச்சு உயர்ந்திருக்கு அப்படின்னு சொன்னா எல்லா மருத்துவர்களும் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா ப்ரிஸ்கிரிப்ஷன் அண்டு லைக் மெடிசன், இதை வச்சு தான் ஒரு டாக்டர் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் மெயினாக இறங்கும், சிடி ஸ்கேன் லைக் சம்திங். ஆனால் இந்த ஹாஸ்பிட்டலை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மதிப்புக்குரிய டாக்டரும் மேடம் அவங்களோட ஸ்மைல் இங்கே வந்தாலே நம்ம பாதி நோய் போயிடும். மேடத்துக்கிட்ட போய் பேசிட்டு வந்தோம்னாலே பாதி இன்னும் இப்போ மேடம் கிட்ட சொல்லும் போது அதான் சொன்னேன், எப்படி மேம் இன்னும் அதே ஸ்மைல் அவங்க எப்படி நம்ம கவலையா உள்ள வந்தா கூட மேடம் கிட்டயும் சார் கிட்டயும் போய் பேசிட்டு வந்தோம்னா பாதி கவலை போயிடும். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் அந்த ஹியூமனிட்டி இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில தான் எங்களை வந்து அன்னைக்கு எப்படி 2010ல கஜோல் அப்படின்னு சொன்ன அதே ப்ரொனவுன்சியேஷன் இன்னமும் அதே தான் அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்துமே நான் எதிர்பார்க்குறேன். ஸோ திருநங்கைகளை முதல் முறையாக தமிழ்நாட்டிலேயே ஏஎன்எம் அவங்களுடைய ரோஸ் கார்டனில் வந்து படிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து ஒரு பெரிய ஒரு இது இருந்தது எங்களுக்கு. அதே போல் இன்னைக்கு இங்கே வந்து இது 2010ல திறக்கும் போதுமே இதே மாதிரி நான் வந்தேன். சாரோட எல்லா நிகழ்ச்சியிலையுமே நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இன்னொன்று சார் மறந்துட்டாரு, நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் சொன்னேன், சார் நர்சிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஏதாவது இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வேற ஏதாவது நம்ம தொழில் பண்ணுறதுக்கு பண்ணணும் சார், எங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு ஒரு சுயநலமாக கேட்டேன். சரி கஜோல் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் ஒரு பியூட்டி பார்லர் ரன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் நல்ல ட்ரைனராக அப்போ இருந்துட்டு இருந்தேன். ஸோ அதனால என்ன பண்ணேன், சார் கிட்ட சொன்னோன்னே அவங்களோட நர்சிங் ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாமே வீக்லி ட்வைஸ் வந்து என்னை கிளாஸ் எடுக்க சொல்லி எனக்கு சம்பளமும் கொடுத்தார் சார்.
அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அவங்க நினைச்சா இல்லை கஜோல் நீங்கள் ஃப்ரீயாக அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. அதே திருநங்கை வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலையுமே வந்து முதல் திருநங்கையாக தான் இன்னும் அவங்க பேசப்பட்டுட்டு இருக்காங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சில குடும்ப சூழ்நிலையால் அவங்களால இன்னைக்கு வர முடியல. ஸோ டாக்டர் வந்து எல்லா டாக்டரும் வந்து நோயை எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் நான் எந்த டாக்டரும் அப்படி சொல்லி பார்த்ததே இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி, நான் சாரை புகழ்ந்து பேசணுங்கிறதுக்காக சொல்லலை, இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி வச்சுட்டு புகையில எதிர்க்கணும்னு சொல்லக்கூடிய தைரியமான முதல் டாக்டர் நம்ம டாக்டர் தான். ஸோ அது வந்து யாருக்குமே அந்த தைரியம் வரவே வராது. புகையிலையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க, யாரோ சொன்னாங்க இது ஏன் நீங்கள் இதை பேன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதை ஒழிச்சிருங்கன்னு சொன்னால் இப்போ ஹர்ஷமித்ரால என்ன வேலைன்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல. ஹர்ஷமித்ராவை நான் வந்து ஹாஸ்பிட்டலாக பார்க்கல, ஒரு சமூக சேவை தொண்டு நிறுவனமாக தான் பார்க்குறேன். ஸோ வாய்ப்பளித்ததற்கு நன்றி. மேடையில் வீட்டில் இருக்கக்கூடிய